Hello everyone, வணக்கம். Welcome to my channel. என்னோட சேனலுக்கு எல்லாரையும் நான் வரவேற்கிறேன். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரிலேஷன்ஷிப், எஸ், உங்களோட ரிலேஷன்ஷிப்ல third party அவங்களுடைய ரோல் என்ன? ஸோ அந்த தேர்ட் பார்ட்டி ஆக்சுவலி மோஸ்ட்லி யாரா இருக்க வாய்ப்புகள் இருக்கு அண்ட் அவங்க என்ன மாதிரி ஒரு இன்டென்ஷனோட இருக்காங்க, ஒரு எண்ணத்தோட இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அண்ட் இது ஒரு ஜென்ரல் ரீடிங், ஓகேங்களா? ஸோ காமனாக எல்லாத்துக்கும் பொருந்தக்கூடிய ஒரு விஷயம். உங்கள் சூழ்நிலைக்கு இது மேட்ச் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கோங்க. பர்சனலி உங்களோட தனிப்பட்ட ஒரு விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன்ல டீட்டெயில்ஸ் இருக்கு, அதை வச்சு பர்சனலாக வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. ஓகே, ஸோ எஸ், அதே மாதிரி ஷார்ட்ஸ் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க நான் யூடியூப்லேயும் போடுற ஷார்ட்ஸ் போடுவேன், பட் ரெகுலர்லி வந்துட்டு இன்ஸ்டாகிராமில் போட்டுட்டு இருக்கேன் ஷார்ட்ஸு. ஸோ டெய்லி ஷார்ட்ஸ் நீங்கள் அங்கே கூட போய் பார்க்கலாம். ஓகே, ஸோ இன்ஸ்டாகிராம் டீட்டெயில்ஸ் எல்லாமே என்னோட சேனல் டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு நான் கொடுத்துருக்கேன். இதே டாரோட் இன்சைட் தமிழ் பேஜ்லேயே தான் வந்துட்டு இன்ஸ்டாகிராமும் வந்து இருக்கும். Okay, perfect. So இப்போ நம்ம வந்துட்டு ரீடிங்குள்ளார போகலாம். ஸோ third party யாரு, என்ன ஒரு இன்டென்ஷன் பார்க்கலாம். ஸோ 3 பைல் வச்சிருக்கேன். Pile number 1. ஸோ இந்த போட்டோ யாருக்கெல்லாம் இந்த போட்டோ பிடிச்சிருக்கு இது அப்படின்னா பைல் நம்பர் 1 சூஸ் பண்ணுங்க. Pile number 2 this one, இந்த போட்டோ, அண்ட் பைல் நம்பர் 3 இது. உங்களோட 3 பைல், ரைட்? ஸோ இந்த 3 பைல்ல எது உங்க சூழ்நிலைக்கு மேட்ச் ஆகுதோ அதை வந்துட்டு சூஸ் பண்ணுங்க. எஸ்பெஷலி உங்களுக்கு இது பிடிச்சிருக்கு, இந்த இது என்னோட இதுக்கு ஆப்டா இருக்கு, இந்த போட்டோல இருக்கிற இமேஜ் சூஸ் பண்ணலாம் தாராளமாக. ஓகே ஓகே, சூஸ் பண்ணிருப்பீங்கன்னு நம்புறேன். டைம் ஸ்டாம்ப் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அங்க வந்து செக் பண்ணிக்கோங்க. So pile number 1, pile number 1 யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். ஸோ யார் அந்த third party? ஸோ ஏன் வந்து உங்களோட லைஃப்ல ஒரு பெரிய ரோல் வந்து பிளே பண்ணிட்டு இருக்காங்க பார்க்கலாம். அவங்களோட இன்டென்ஷன் என்ன? Yes, pile number 1. So இந்த third party யாரா இருக்க வாய்ப்பு இருக்கு பார்ப்போம்.
Okay, wait. So இந்த கார்டு வந்துட்டு ரொம்ப சி ஹெவி. பைல் நம்பர் 1க்கு இந்த கார்டு அப்படியே ரொம்ப ஜம்ப் ஆகி வந்துச்சு. ஸோ the third party உங்களுடைய ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறது it is Morley அதிகமாக பார்க்குறப்போ உண்மைதான். ஓகேங்களா? உண்மையாக இருக்க நிறைய நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் இந்த பர்சன் வந்துட்டு மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா உங்க கூட இருப்பாங்க, உங்களோட செலிப்ரேட் பண்ணுவாங்க, சந்தோஷப்படுவாங்க. நீங்க சொல்ற குட் நியூஸை உங்க கண்ணு முன்னாடியே வந்துட்டு சந்தோஷமா கொண்டாடுவாங்க. ஆனா இந்த பர்சன் பண்ற வேலைகள் வந்துட்டு ஒன்ஸ் உங்ககிட்ட இருந்து விலகி போனதுக்கு அப்புறம் அந்த பர்சனோட மனசுல இருக்கக்கூடிய எண்ணங்களும் சரி விஷயங்களும் வேற. இவங்க நிறைய டைம் உங்களை சைலண்டாக, உங்களையும் உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பையுமே சைலண்டாக கவனிக்கிறாங்க. அதே மாதிரி நீங்க எப்படி சந்தோஷமா இருக்கிறீங்களோ அதே மாதிரி சந்தோஷம் தனக்கும் கிடைக்கணும், ஹாப்பியா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அண்ட் அது கிடைக்கல அப்படின்னா அது உங்க விஷயத்திலயும் கிடைக்க கூடாதுங்கிறதுலயும் இருக்கிறாங்க. இது என்னன்னா இந்த நபர் வந்து உங்களோட ஒரு போட்டியில நிக்கிற மாதிரி இருக்கு, உங்களோட ஒரு காம்படிஷன் அப்படிங்கிற மாதிரி தன்னைத்தானாவே வந்துட்டு நினைச்சுக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இன்ஃபேக்ட் உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்க வாய்ப்புகள் அதிகம். ஆமாங்க, நீங்க சொல்ற இந்த நபரா இருக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு, எனக்கே தெரியும் அப்படின்னு கூட வந்துட்டு இருக்கும். ரைட். So very high. ஆனா இந்த பர்சன் ரொம்ப கிளெவர், ரொம்ப ரொம்ப புத்திசாலி. உங்களுக்கு நீங்க அவங்கள கண்டுபிடிச்சா கூட அவங்க வந்துட்டு உங்களை குழப்பி விட்டுருப்பாங்க, கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுருப்பாங்க. இல்ல நம்ம தப்பாகியது சந்தேகப்படுறோமோ அப்படின்னு சொல்லக்கூட நினைக்க கூட வச்சிருப்பாங்க. So very very clever. ஆனா என்னதான் வந்துட்டு இந்த பர்சன் ரொம்ப கிளெவரா இருந்தாலும் ஓகேவா, இவங்க கூட இருக்கிறப்பவே உங்களுக்கு ஒரு உணர்வுகள் வர ஆரம்பிச்சிருக்கும். இல்லைங்க நான் இது வரைக்கும் கண்டே பிடிக்கல, எனக்கு தெரியவே மாட்டேங்குதுன்னு சொல்றீங்க அப்படின்னா இனிமேல் கண்டுபிடிப்பீங்க, தெரிய வரும். உங்களுடைய எனர்ஜி காட்டி கொடுத்துரும். லைக் அவங்க வராங்கன்னாவே you feel bad, ரொம்ப ஒரு மாதிரி உங்க மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கும், ரொம்ப ஒரு மாதிரி ஏதோ ஒரு பயம் வரும். ஓகேங்களா? ஸோ அவங்களுடைய அந்த எனர்ஜி காட்டி கொடுத்துரும். ஓகே, அண்ட் இந்த பர்சன் வந்துட்டு இட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச நபரா இருக்கலாம். ரொம்ப நல்ல பேச்சு திறமை இருக்கும் இவங்களுக்கு. மோஸ்ட்லி இவங்க வந்து ஏர் சைனா இருக்க வாய்ப்பு இருக்கு. ரிஷபம், கன்னி, மகரம் அந்த ஒரு இதுல வரலாம். மோஸ்ட்லி வந்துட்டு ஹேர் சைனா இருக்க வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இல்லைன்னா கம்யூனிகேஷன், பேச்சு திறமை வந்துட்டு அதிகமா இருக்கக்கூடிய நபரா இருப்பாங்க. ஓகேங்களா?
Very strong mind set இருக்கும் இவங்களுக்கு. ஆனா வந்துட்டு இவங்களை பார்த்தீங்கன்னாவே மோஸ்ட் நிறைய விஷயத்துல உங்களை பார்த்து காப்பி அடிக்கிற மாதிரியே இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப நாளா சைலண்டா வாட்ச் பண்ணியிருப்பாங்க இவங்க. ஆனா அது உங்களுக்கு நீங்க ஒரு குறிப்பிட்ட பீரியடுக்கு அப்புறம் தான் வந்து அதை கவனிச்சிருக்கலாம். ஓகேங்களா? இந்த பர்சன் வந்து ரொம்ப சைலண்ட். அதாவது அவங்க பண்ற அந்த ஒரு வேலைகளை ரொம்ப பெரிய வேலைகள் பண்ணுவாங்க. ஆனா அது வெளியே யாருக்கும் தெரியாது. நீங்க போய் சொன்னீங்கனாலும் நம்ப மாட்டாங்க. அண்ட் எஸ்பெஷலி உங்களுடைய ரிலேஷன்ஷிப்ல உங்களுக்கும் உங்க பார்ட்னருக்கும் நடுவுல கூட இவங்களோட ரோல் பெரிய ரோலா இருந்திருக்கும். இவங்க ரொம்ப பெரிய வேலையை பண்ணியிருப்பாங்க. ஆனா அது சொன்னா கூட உங்க பார்ட்னரே கூட நம்ப மாட்டாங்க. உங்க துணையே கூட நம்புறதுக்கு யோசிப்பாங்க. இல்ல உங்க மேலதான் நீங்க தான் தப்பா வந்து கால்குலேட் பண்றீங்கன்னு கூட வந்திருக்கும். Because அவ்வளவு கிளெவரான ஒரு பர்சன். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப தெளிவு. ஸோ இந்த பர்சன் விஷயத்துல கொஞ்சம் அலர்ட்டா இருக்கிறது நல்லது. ஓகேங்களா? இல்லைன்னா வந்துட்டு பெரிய ஒரு பிரச்சனைகள் இருக்கும். அப்படி இல்லைன்னா வந்து எப்பயுமே வந்து அவங்க உங்களை கண்காணிக்கிறாங்களோ இல்லையோ, அவங்க இருக்கிறாங்க ஒரு இடத்துல அப்படின்னா அங்க நீங்க போறீங்கன்னா நீங்க உங்களை பாதுகாத்துக்கோங்க. நீங்க அவங்கள கண்காணிக்க ஆரம்பிக்கிறது பெஸ்ட். இல்லைன்னா உங்களை பாதுகாத்துக்கிறது பெஸ்ட். முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய ரிலேஷன்ஷிப் சம்பந்தமா ஹாப்பினஸ் எதையுமே வந்துட்டு அவங்களுக்கு தெரிய வேண்டாம். ஓகேங்களா? ஆனா அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நடுவில் உங்களுக்கும் சரி உங்களுடைய பார்ட்னருக்கும் சரி, இது வந்து பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்டா இருக்கலாம், இல்லைன்னா உங்களோட ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அப்படியா இருக்கலாம். உங்க ரெண்டு பேர்த்துக்கும் நடுவுல இந்த third party இருக்காங்க, மூணாவது மனுஷவங்க. இவங்களுக்கு பின்னாடி கூட ஒரு பர்சன் இருக்க வாய்ப்பு இருக்கு. இது என்னன்னா உங்களுக்கு சைலண்டா நிறைய எனிமீஸ் இருக்காங்க. So careful, pile number 1. இந்த பர்சனை நீங்க எவ்வளோ ஆக்சுவலி ட்ரை பண்ணிருக்கீங்களா? இவங்களை நீங்க எவ்வளோ விலக்கி வைக்கணும்னு நினைச்சிருந்தா கூட அவங்க விலகி போயிருக்கவே மாட்டாங்க. தெரியும் நீங்க அவங்கள விலக்கி வைக்கிறீங்கன்னு தெரியும், ஆனாலும் போக மாட்டாங்க. உரிமை அதிகமா எடுத்துக்கிட்டு வருவாங்க. அவங்கள நினைக்கிறாங்க நீங்க வீக்கு அவங்க ஸ்ட்ராங்குன்னு. அது நீங்க தான் ப்ரூவ் பண்ணணும். நீங்களும் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பர்சன் அப்படிங்கறது நீங்க ப்ரூவ் பண்றக்கூடிய இடத்துல இருக்கீங்க. ஓகேங்களா? சோ உங்களை நீங்களே பாதுகாத்துக்கணும். பேச ஆரம்பிங்க. உங்களுக்கான பவுண்டரிஸ ஒரு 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 பவுண்டரி வந்து ஃபிக்ஸ் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா இந்த பர்சன் ஒரு எனர்ஜி ட்ரெயின் பண்ணுவாங்க.
உங்களுடைய முழு சக்தியும் எடுத்துருவாங்க. சண்டை போட கூட உங்களுக்கு சக்தி இருக்காது, எதிர்த்து பேசக்கூட, நியாயத்தை வாங்கறதுக்கு கூட எனர்ஜி சக்தி இருக்காது உங்ககிட்ட. ஓகே, ஸோ இந்த தேர்ட் பர்சன் விஷயத்துல வந்துட்டு நீங்க அடுத்து எடுக்கக்கூடிய ஸ்டெப் அது உங்களுடைய ரிலேஷன்ஷிப் எல்லாத்தையும் வந்துட்டு மாத்தும். ஸோ எடுக்கிற ஸ்டெப்ல கொஞ்சம் கவனமா யோசிச்சுட்டு எடுங்க. Okay, so that's all for pile number 1. Pile number 2 உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். ஸோ பைல் நம்பர் 2 யாரு அந்த தேர்ட் பார்ட்டியா இருக்க வாய்ப்புகள் இருக்கு அண்ட் அவங்க ஏன் இன்டென்ஷன் என்ன, அவங்களோட நோக்கம் என்ன பார்ப்போம். ஸோ இது ஜென்ரல் ரீடிங், ஓகேங்களா? உங்க சூழ்நிலைக்கு மேட்ச் ஆச்சுன்னா இந்த பைல் பாருங்க, இல்லைன்னா மற்ற ரெண்டு பைல் கூட பார்த்துக்கோங்க. Strong Two of Cups. Okay. See, mostly இந்த பர்சன் வந்து உங்க லைஃப்ல ஆல்ரெடி ஒரு முக்கியமான ஒரு ரோல்ல இருந்திருக்கலாம். மேபி your X பர்சனாக இருக்கலாம், எக்ஸ் பார்ட்னர்னு கூட சொல்லுவேன், இல்லை எக்ஸ் பர்சன், இல்லைன்னா உங்களுடைய பாஸ்ட்ல இவங்களோட நீங்க ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு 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 ஷேர் லைஃப்ல இருந்திருக்கும். இது வந்து சம்திங் தெரிஞ்ச நபர் தான், ஆல்ரெடி இருக்க வாய்ப்புகள் இருக்கு. அண்ட் சி இவங்க வந்து இந்த பர்சன் வந்து ஆக்சுவலி உங்களோட ரொம்ப க்ளோஸா இருந்திருக்கலாம் ஒரு பீரியட் ஆஃப் டைம்ல. இவங்க உங்க எக்ஸ் பார்ட்னரா இருக்கலாம், அப்படி இல்லைன்னா வந்துட்டு யாரோ பாஸ்ட்ல இவங்களோட நீங்க எந்த உறவாக இருந்தாலும் சரி அவங்களோட ரொம்ப ஒரு க்ளோஸ்ல இருந்திருக்கீங்க, ஓகேங்களா? அண்ட் இப்போ அந்த பாண்டிங் எல்லாத்துலயும் நிறைய பிரேக் தெரியுது, நிறைய வந்து பிரிஞ்சு வந்த மாதிரி இருக்கு. அந்த உங்களுக்கும் அவங்களுக்கும் நடுவுல நிறைய பிரிவினைகள் காமிக்குது, முன்ன மாதிரி இல்ல அப்படின்னு தெரியுது உங்களுக்கும் அந்த தேர்ட் பார்ட்டிக்கும். பட் ஸ்டில் அந்த தேர்ட் பார்ட்டி உங்களை ரொம்ப மிஸ் பண்றாங்க இப்போ. அண்ட் அவங்க இல்லாம நீங்க ஹாப்பியா இருக்கீங்க, சந்தோஷமா இருக்கீங்கிற ஒரு எண்ணம் நிறைய ஸ்ட்ராங்கா தெரியுது. ஸோ இது எல்லாமே it's not குட்னு சொல்லலாம். இது என்ன அப்படின்னா சம்டைம்ஸ் அவங்க ஃபேஸுக்கு நேராவே பண்றாங்க, உங்களோட மூஞ்சிக்கு நேராவே நிறைய விஷயங்கள் பண்றாங்க தெரியுது. ஆனாலும் உங்களால எதிர்த்து பேச முடியல, ஏதோ ஒரு விஷயம் தடுக்குது. நீங்க வந்து அவங்க மேல ரொம்ப பாசம் வச்சிருக்கலாம், ரொம்ப மரியாதை வச்சிருக்கலாம். இந்த பர்சன் ஒரு ஃபீமேலா இருக்க வாய்ப்புகள் இருக்கும் அண்ட் ரொம்ப மரியாதை இருக்கும். அண்ட் அந்த அந்த நினைவுகள் இன்னும் உங்களோடயே இருக்கு. ஸோ அதனால அவங்கள பகச்சிக்க முடியல, அவங்கள எதிர்த்து பேச முடியாம கஷ்டப்படுறீங்க. ஆனா அது அந்த நபருக்கு ரொம்ப சாதகமா தெரியற மாதிரி இருக்கு.
நீங்க இந்த ஒரு நபர் விஷயத்திலும் சரி, உங்களோட வாழ்க்கை துணை விஷயத்திலும் சரி, உஷாராக இல்லாம உங்களுக்காக எதிர்த்து நின்று பேசாம இன்னும் சரி சரின்னு விட்டு கொடுத்து கொண்டே இருந்தீங்க அப்படின்னா அவங்க இன்னும் அடுத்தபடியான ஸ்டெப்பை எடுப்பாங்க, நடவடிக்கை எடுப்பாங்க. பட் ஆனா நீங்க ரொம்ப வந்துட்டு ரொம்ப சென்சிட்டிவா இருக்கீங்க, ரொம்ப எமோஷ்னலா இருக்கீங்க, யாரையும் வந்துட்டு நம்ம பகச்சிக்க வேண்டாம்னு நினைக்கிறீங்க. பட் அது உங்களுக்கு எதிராக நிக்குது. ஸோ கவனம். நிறைய டைம் வந்துட்டு நைட்டு தூக்கம் வரல, உங்களுக்கு பயம் இருக்கு, ஏதோ ஒரு கற்பனைகள்லாம் ஓடிட்டு இருக்கு. ஒரு சில டைம் வந்துட்டு அது யார் அந்த நபருன்னு எனக்கு தெரியலன்னு கூட சொல்றீங்க, அப்படியெல்லாம் கூட இருக்குது. ஆனா நீங்க வந்துட்டு ஒரு சந்தேகங்கள் வரும், ஆனா வந்துட்டு அதையுமே நீங்க நம்ப மாட்டீங்க. அவங்க இவங்க தான் பண்றாங்கிறது தெரிஞ்சும் நம்ப மாட்டீங்க, அதுதான் விஷயம். ஸோ ரொம்ப வெரி குட் சாஃப்ட் கேரக்டரா இருக்கலாம் நீங்க, ரொம்ப சாஃப்டான ஒரு நேச்சர். அதுதான் வந்து இப்போ உங்களுக்கு உங்களோட ரிலேஷன்ஷிப்ல ஒரு கொஞ்சம் ஒரு சில பிரச்சனைகள் வருது. ஓகேவா? பேலன்ஸ் தேவை உங்களோட ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும். பேலன்ஸ் ரொம்ப முக்கியம். ஒரு அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுத்து போகணும் ரெண்டு பேருமே, நீங்க மட்டும் கிடையாது, ரெண்டு சைடுமே வந்துட்டு அந்த ஈக்குவல் பேலன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அண்ட் அதை தாண்டி வந்துட்டு இந்த ரிலேஷன்ஷிப் மேல உங்களுக்கோ இல்லை உங்க பார்ட்னருக்கோ ஒரு நம்பிக்கை, ஒரு தைரியம் அப்படிங்கிறது ரொம்ப குறைவா இருக்கு. ஏதோ ஒரு விதத்துல அப்பப்போ வந்துட்டு நம்பிக்கை போகுது. இது வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு ரொம்ப நாள் இந்த ரிலேஷன்ஷிப் வந்துட்டு ஸ்டேபிளா இருக்குமாங்கிற ஒரு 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 பயம் கூட வருது சம்டைம்ஸ். ஓகேவா? ஸோ இது எல்லாமே வந்துட்டு அந்த ஒரு தேர்ட் பார்ட்டினால இருக்க வாய்ப்புகள் இருக்கு. கவனம். இது ஜெல்லஸ்ன்னு ஒரு பக்கம் சொல்லலாம், இன்னொரு பக்கம் வந்துட்டு ஒரு நீங்க நான் சொன்னேன்ல ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பாண்டெல்லாம் ஷேர் பண்ணிருப்பீங்க அந்த தேர்ட் பார்ட்டியில. ஸோ சம்வேர் அதை அவங்க மிஸ் பண்ற மாதிரி இருக்கு. எனக்கு இன்னொரு மெசேஜ் என்னன்னா, இது வந்து உங்க சைடு அந்த தேர்ட் பார்ட்டியா இருக்கலாம், இல்ல அந்த பர்சன் சைட்லயும் அந்த தேர்ட் பார்ட்டியாக இருக்கலாம். பட் ஒரு பாஸ்ட் சம்பந்தப்பட்ட ஒரு பாண்டிங்கா இருக்க வாய்ப்புகள் அதிகம். ஓகேவா? சரி, ரெண்டு பேர்த்துல யாரோ ஒருத்தர் சைட்ல ஸ்ட்ராங்கா இருக்கு. ஓகே, சம்வேர் வந்துட்டு மறுபடியும் ரீகனெக்ட், மறுபடியும் அந்த கேரிங், அந்த அஃபெக்ஷன், அந்த சப்போர்ட்டு இதெல்லாம் மறுபடியும் கொண்டு வர ட்ரை பண்ற மாதிரி இருக்கு. ஆனா அதுக்கு வந்துட்டு நீங்களோ உங்க பார்ட்னரோ இடம் கொடுக்கலையோ. ஸோ இது எல்லாமே வந்துட்டு அந்த தேர்ட் பார்ட்டியோட ரோலே பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் அகெயின் உங்க ரெண்டு பேர்த்துக்கும் நடுவுல வரணும்னு நினைக்கிறாங்க. இது வந்து ஒரு பொறாமையும் சொல்லலாம், ஒரு ஏக்கம் சொல்லலாம், ஒரு ஜெலசி, இது மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். ஆனா அந்த பர்சன் ஓப்பனா உங்க முன்னாடியே வந்துட்டு அது யாருன்னு ஆல்மோஸ்ட் தெரிஞ்சிருக்கும் பைல் நம்பர் 2க்கு. ஆனாலும் நீங்க எந்த முடிவும் இன்ன வரைக்கும் எடுக்கல. இந்த சென்ஸ் அது விஷயமா உங்க ரெண்டு பேத்துக்குள்ளார நிறைய ஃபைட்ஸ் வந்திருக்கும், நிறைய சண்டைகள் வந்திருக்கும், நிறைய ஒரு தவறான புரிதல்கள் இருந்திருக்கும், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாமே இருந்திருக்கும். ஆனா ஒரு தெளிவான முடிவு மட்டும் இன்ன வரைக்கும் இல்லை. அதுதான் அந்த இடத்துல ஒரு ப்ராப்ளமே. பைல் நம்பர் 2வை பொறுத்த வரைக்கும் ஸோ ஒரு ஓப்பன் கம்யூனிகேஷன் முக்கியம். உங்களுக்கு வந்து எஸ் எனக்கு இவங்கன்னு நீங்க சொல்றதை வச்சு தெரிஞ்சு போச்சுன்னு நினைச்சீங்க அப்படின்னா இதை சார்ட் அவுட் பண்ண ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஓகேவா? பட் ஆனால் மோஸ்ட்லி ஒரு சின்ன சில்லியான விஷயங்கள்னால கூட வந்துட்டு பிரச்சனைகள் பெருசாக வாய்ப்பு இருக்கு. So careful. Okay, so that's all for pile number 2. Pile number 3, யாரெல்லாம் இந்த பைலை சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங். ஸோ third party and அவங்களோட ரோல் என்ன, என்ன பண்ணுறாங்க, என்ன இன்டென்ஷன். சி இந்த இடத்துல வந்துட்டு தேர்ட் பார்ட்டி அவங்க ஆக்சுவலி வெரி நீங்க ரொம்ப இன்செக்யூரா இருக்கீங்களோ. இதுல என்ன பைல் நம்பர் 3 எனக்கு ஒரு மெசேஜ் வருதுன்னா, உங்க தேர்ட் பார்ட்டியை விட, அந்த மூணாவது நபரை விட நீங்க வந்து ரொம்ப இன்செக்யூரா இருக்கீங்களோ, ரொம்ப பொசசிவோ, உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப் விஷயத்துல ரொம்ப பொசசிவ் கேரக்டரா.
ரொம்ப அப்படிதான் தெரியுது. அண்ட் அதே மாதிரி அவங்க நல்ல ஒரு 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 நீங்க அவங்க ஆக்சுவலி உங்களுக்கு ஒரு காம்படிஷனே கிடையாது. பட் நீங்களா கற்பனை பண்ணிக்கிறீங்களோ, நீங்களாவே ஓவரா யோசிக்கிறீங்களோ, அவங்க உங்களோட காம்படிஷன் அப்படின்னு நினச்சிட்டு ஏதோ ஒரு விதத்துல நீங்க அந்த நபரை நீங்களே கம்பேர் பண்ற மாதிரி இருக்கு. ஒரு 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 இன்செக்யூரிட்டின்னு கூட சொல்லலாம். ஏதோ ஒரு வித அவங்க வந்து ரொம்ப ஒரு பிரைட்டான ஒரு கேரக்டரா இருக்க வாய்ப்பு இருக்கு. ரொம்ப நல்ல ஷைன் ஆகக்கூடிய ஒரு கேரக்டரா இருப்பாங்க. குவைட் ஒரு பாப்புலரா கூட இருக்க வாய்ப்பு இருக்கு. எல்லாருக்கும் டக்குன்னு பிடிச்சிரும் அவங்கள. பட் நீங்க ஆக்சுவலி டு பி ஃப்ராங்க் உண்மையாவே வந்து அந்த மாதிரி ஒரு உணர்வு இருந்தா அதை நீங்க வெளியில சொல்லலைன்னாலும் நீங்களா அதை ஏத்துக்கணும். அப்போதான் அதை வந்து என்னன்னு மாத்த முடியும் இல்லையா? சோ ஏதோ ஒரு விதத்துல அந்த நபரை பார்த்து நீங்க தான் அதிகமா பொறாமப்படுற மாதிரியும் இருக்கு. அதனால நீங்க அவங்க உங்களுக்கு உண்மையிலே அவங்க உங்க ரெண்டு பேரோட உங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல, உங்களுக்கும் உங்க பார்ட்னருக்கும் நடுவுல வரவே இல்லை. ஆனா அவங்க உண்மையில வந்துருவாங்களோங்கிற ஒரு பயத்தை நீங்களா உருவாக்கி இருக்கீங்களோ ஒரு கற்பனைனால. ஓவரா கற்பனை பயங்கரமா இருக்கு பைல் நம்பர் 3க்கு. அந்த கற்பனை வந்து நாளடைவுல ஒரு பயத்தை உண்டாக்குது உங்களுக்கு. ஒரு நடக்காத ஒரு விஷயம் அந்த இடத்துல அதுக்கு ஒரு வேலையே இல்லை. ஆனா அது நீங்க உண்மையிலே அதை வந்துட்டு நடக்க போகுதுன்னு நீங்களா ஒரு கற்பனை கொண்டு வந்து அதுக்கு ஒரு பயத்தை கொண்டு வந்து எல்லாத்தையும் கொலாப்ஸ் ஆகி கிடக்குதுங்க. மோஸ்ட்லி உங்க ரிலேஷன்ஷிப் விஷயத்துல நீங்க ரொம்ப பொசசிவ், ரொம்ப ஜெலஸ். யாராவது உங்க பார்ட்னரோட சிரிச்சு பேசிட்டாங்க அப்படின்னா அவ்வளவுதான், உங்களுக்கு ரொம்ப பொசசிவ் ஆயிரும். உங்களை பிரிச்சுட்டே போயிருவாங்கன்னு முடிவு பண்ணிடுவீங்க. என்கிட்ட ஏன் சிரிச்சு பேசல, மத்தவங்க கிட்ட சிரிச்சு பேசுறீங்கிற காம்படிஷன் இருக்கும். இது உங்களுக்கு இருக்கலாம், இல்லைன்னா உங்க பார்ட்னருக்கு கூட இந்த ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்துட்டு உங்களுடைய ரிலேஷன்ஷிப்ல ஒரு ஹெல்தியான ஃபவுண்டேஷன்ங்கிறதே கம்மியா இருக்க வாய்ப்பு அதிகம். ஒரு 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 பேசிக் ஃபவுண்டேஷன்ங்கிறது இங்க ரொம்ப லோவா இருக்கு. ஸோ அதனால இவ்வளவு இன்செக்யூரிட்டிஸா இருக்கு. நீங்க சம்டைம் வந்துட்டு ரொம்ப ஒரு தேவையில்லாத வேலைகள், தேவையில்லாத முடிவுகள் ஆல்சோ இதனால நீங்க எடுத்திருக்க வாய்ப்பு அதிகம். எஸ், உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கிறது ரொம்ப முக்கியங்க. நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கு.
நிறைய வந்து லூஸ் டாக்ஸ் நிறைய இருக்கு, நிறைய பேசுறீங்க ரெண்டு பேரும் இதுலயுமே. அது எல்லாமே அந்த ஒரு பயம், அந்த இன்செக்யூரிட்டி ஒரு காரணமாக தெரிகிறது. அதே மாதிரி வந்துட்டு ஓவர் கண்ட்ரோல் இருக்கு இந்த ரிலேஷன்ஷிப்ல. இது என்னன்னா ஒரு தேர்ட் பார்ட்டி ரோலை தாண்டி அவங்க ரோல் ஆக்சுவலி ஒண்ணுமே அவ்வளோக்கும் முக்கியமா இல்லை. ஆனா உங்களுடைய இந்த ஒரு பொசசிவ் ஜெலஸால இல்லாத ஒரு தேர்ட் பார்ட்டியை நீங்களா கொண்டு வந்திருக்க மாதிரி இருக்கு. ஓவர் கண்ட்ரோல் தெரியுது இந்த இதுல. உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையை தாண்டி இதுல அதிகமான ஒரு நேரமும் சரி மனசும் சரி வாழ்க்கையவே இதுலதான் கண்காணிக்கிறதுல தான் வந்து இருக்கு. நிறைய வந்துட்டு ஒரு செக் பண்ற மாதிரி இருக்கு இந்த ரிலேஷன்ஷிப். It's kind of ஒரு சம்டைம்ஸ் வந்து அது உங்களுக்கு ரொம்ப ஒரு எனர்ஜி ட்ரெயின் ஆகுது, ரொம்ப போர் அடிக்குது, ரொம்ப ஒரு ஒரு பிடிப்பே இல்லை இந்த ரிலேஷன்ஷிப்ல. ஒரு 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 பேசிக் ஒரு லவ்வே தெரியல, ஒரு அடிப்படை லவ்வே வந்துட்டு கொஞ்சம் மாற்றங்களோட தான் வந்துட்டு இருக்குது. ஓகேவா? சரி, ஃபர்ஸ்ட் உங்களோட இன்செக்யூரிட்டி, அதாவது ஒரு பயம் இருக்குல்ல, அந்த பயத்தை வந்துட்டு ஃபர்ஸ்ட் நீங்க தெளிவுபடுத்திக்கணும். உங்க பார்ட்னர்கிட்டயோ இல்லை யார்கிட்டயோ பேசி அதை சார்ட் அவுட் பண்ணி தெளிவுபடுத்திக்கோங்க, அது ரொம்ப நல்லது. ஓகேங்களா? ஏன்னா நீங்க மனசுல வச்சிருக்கிற ஒரு சில ஒரு உண்மையாவே சம்பந்தமே இல்லாத ஒரு நபரின் மேல நீங்க கோவத்தில் இருக்கீங்க, வாய்ப்புகள் இருக்கு. அண்ட் நீங்க வந்து அந்த நீங்க மனசுல நினைக்கிற அந்த ஒரு பயத்தை பெருசாக்கிறதுக்கும் உங்க சைட்ல யாரோ இருக்க மாதிரியும் இருக்கு. நீங்க யார்கிட்டயாவது போய் உங்க சைடு பர்சன் கிட்ட நீங்க சாதாரணமா இது சம்பந்தமா பேசியிருந்தா கூட அவங்க இன்னும் உங்க பயத்தை அதிகரிச்சு விட்டுருப்பாங்க. ஸோ கவனம், ஓகேங்களா? ஸோ பயல் நம்பர் 3 பொறுத்த வரைக்கும் அதுதான் ஒரு ஒரு ப்ராப்பர் அண்டர்ஸ்டாண்டிங் முக்கியம். அப்படி இல்லைன்னா வந்து உங்களோட பயமே வந்து நிறைய நிறைய ஒரு பிரச்சனைகளை பெருசாக்கிக்கிட்டே கொண்டு போற மாதிரியும் இருக்கும். Okay, so that's all for pile number 3. மூணு பைலுமே வித்தியாசமான மெசேஜஸ் பார்த்தாச்சு. இது எல்லாமே ஜென்ரல் ரீடிங். பர்சனலா தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல டீடைல்ஸ் இருக்கு, அதை வச்சு பர்சனலி கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.